இந்த கோவா கேங்கை யாராவது அடிச்சு உட்கார வைங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. கோவா கேங்கா அது எங்க இருக்கு, அதுதான் விஜய் சேதுபதி அடிச்சு சமாதி கட்டிட்டாரே அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா இருக்குங்க. அந்த கோவா கேங்க பேர் மட்டும் தான் இல்லை போல, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற விஷயத்துக்கோசம் தான் அந்த கோவா கேங்கே போட்டு போல போல பொழந்தாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அதை விடாம அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கிறத பார்க்கும்போது இது எப்போதாண்டா முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செகண்ட் ப்ரோமோல சொல்லியிருந்தேன், அந்த நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமே இந்த மேட்டர்ல என்னன்னா சௌந்தர்யா நேற்று விஜய் சேதுபதி சொன்னோன்னே முடிவு பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து இந்த கேங் கூட இருக்கக்கூடாது. அதாவது லாஸ்ட் வீக் அடிச்சதுக்கு அப்புறமே கொஞ்சம் மாறிட்டாங்க. இப்போ விஜய் சேதுபதி சொன்னதுக்கு அப்புறமே என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த இங்க பேசக்கூடாது, இதுக்கப்புறம் விஷால் கேங் கூட தான் அதிகமாக பேசிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ அதை பண்ணிக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாமினேஷன் ப்ராசஸ்லையும் ஜாக்லின் எதுக்கு அடிக்கிறாங்கன்னா நான் இண்டிவிஜுவல் பிளேயர்னு காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் அடிக்கிறாங்க. அது அவங்களோட கேம் பிளேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை என்ன அடிக்க என்ன வந்து அடிக்கிறாவ, அவ வந்து ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு என் கூடயே இருந்துக்கிட்டு நான் குத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன புரியல, கேம் விளையாட வந்திருக்கீங்கம்மா, இப்போ உங்க உங்களை அவங்க குத்துறாங்கன்னா திருப்பி நீங்க எடுத்து குத்தணும், அதுதான் கேமு. அதை விட்டுட்டு இங்க வந்து அவனை குத்திட்டான்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்கிறது, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரயன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒப்பாரி வைக்கிற மாதிரி சுற்றி உட்காந்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது என்னதான்டா இன்னுமாடா நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்ம தான் சொல்ல தோணுது. விஜய் சேதுபதி சார் திருப்பி வந்து இதே மாதிரி ஒரு ரைடு விட்டா தான் சரியாகும்னு நினைக்கிறேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் ஜாக்லின் பண்ற இந்த விஷயம் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப ஒஸ்டான விஷயங்க. திருப்பி திருப்பி இந்த மாதிரி ஃப்ரெண்டா இருந்துக்கிட்டு முதுல குத்துறா முதுல குத்துறான்னு இங்க வந்து எல்லாரும் முதுல குத்தி தாங்க ஆகணும், இல்லை நேரா குத்துறாங்களோ முதுல குத்துறாங்க, ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தான் இங்க எல்லாமே கேம் விளையாட வருது. ஸோ இது ஜாக்லின் இப்போ வரைக்கும் புரிஞ்சிக்கலையோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுவும் முக்கியமாக அந்த வார்த்தையை சொல்றாங்களே சௌந்தர்யா, இந்த மாதிரி அவங்களை எதிர்த்து ஜாக்லின் எதிர்த்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டா கண்டிப்பா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை வந்து ஏத்துக்க மாட்டாங்க, நம்மளை வந்து எப்படி சொல்லி எதிரியா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மேட்டர்ல வந்து உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா அது ஆப்வியஸா உண்மை தான். ஜாக்லினுக்கு அகேன்ஸ்டா பார்த்தீங்கன்னா யாராவது நின்னுட்டா, அன்னைக்கு ரஞ்சித் வந்து ஜாக்லின் அகேன்ஸ்டா நின்னுட்டாருன்னு திருப்பி அடிக்க தானே செஞ்சாங்க, அதுதான் ஜாக்லினோட கேம் பிளே. அதே மாதிரி தான் இப்போ சௌந்தர்யா இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நம்மளுக்கு பாசிட்டிவா ஆகணும் அப்படின்றதுக்கோசம் ஜாக்லினை திருப்பி அடிக்கிறாங்கன்னா இது ஜா இது சௌந்தர்யாவோட game play. So Soundarya game play பார்த்துட்டு இதே மாதிரி சௌந்தர்யா உனக்கு ஆப்போசிட்ல நின்னுச்சுல, இப்போ என்ன பண்ணு நீ அன்னைக்கு ரஞ்சித் எப்படி அடிச்சு அதே மாதிரி சௌந்தர்யாவை திருப்பி அடிக்கணும், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா தான் கண்டென்ட் வரும், அப்பதான் ஷோ ஹிட் ஆகும், அப்பதான்டா பாக்குற எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. திருப்பி திருப்பி ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னு உருட்டிக்கிட்டே இருக்காங்க. எனிவேஸ் இந்த தேர்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா இந்த மேட்டர் தான் காமிக்கிறாங்க. நான் இந்த மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதை பத்தி இன்னும் கொஞ்சம் பேசுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், முத்துக்குமரன் வந்து இந்த கேப்டன்சி டாஸ்க்ல தோத்தார்ல ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்ததுல, ஸோ அந்த மேட்டர் வந்து இப்போ லைவ்ல பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுது. என்னன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து தோக்கல அவரு, அந்த டாஸ்க்கை டிசைன் பண்ணதே விஷால ஜெயிக்க வைக்க தான் அப்படின்ற மாதிரி தோணுது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி வீட்டில் இருக்க எல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் டாஸ்க். ஆனால் அந்த ப்ரோமோல என்ன பண்ணிருப்பாங்கன்னா ரயனுக்கும் முத்துக்குமரனுக்கும் ஒரு ஃபைட் ஒன்று வந்திருக்கும். அது ஃபைட் மீன்ஸ் ரெண்டு பேருக்கு பயங்கரமான ஆர்குமெண்ட் போயிருக்கும். உன்னோட ஸ்ட்ராட்டஜி தப்பு தப்புன்னு வந்து ரயன் சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கு வந்து முத்துக்குமரன் வந்து என் ஸ்ட்ராட்டஜி எனக்கு கரெக்டா அப்படின்ற மாதிரி கத்திருப்பாப்ல. ஆக்சுவலாக மேட்டர் நான் அந்த வீடியோல என்ன சொல்லியிருந்தேன்னா, ஆக்சுவலாக இது என்னன்னு தெரியல, லைவ் பார்த்தா தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இங்க மேட்டர் என்னன்னா முத்துக்குமரன் ஸ்ட்ராட்டஜி வந்து தப்புலாம் இல்லை. ஆக்சுவலாக இதுல வந்து ரயன் சொல்ற பாயிண்ட் தான் இங்க கொஞ்சம் தப்பா இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் என்ன சொல்றாரு, ஒன்னு நான் ஜெயிக்கணும், எனக்கு வந்து ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க, ஓகே என்னால் ஜெயிக்க முடியும், கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் என்னால் ஜெயிக்க முடியாது. இன்கேஸ் ஜாக்லினால முடியல அப்படின்னும் போது அப்போ இந்த இந்த டீல் வந்து ஓகே இருந்ததுன்னா ஜாக்லின் விட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அதை விட்டு கொடுக்குறது மீன்ஸ் அந்த அவங்களால முடியாத பட்சத்தில் அந்த ரெண்டு பேர் இங்கே வந்திருந்தாங்கன்னா நான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட டீல். அதை விட்டுட்டு வந்து இப்போ ஜாக்லின் வந்து போயிட்டாங்க, அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கோசம் என்கிட்ட இருக்க ரெண்டு பேர் வந்து நீங்கள் போய் ஜாக்லின் வண்டியில் உட்காந்துக்கோங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது சொல்லவும் கூடாது. ஏன்னா ஜாக்லினை ஜெயிக்க வைக்க இங்கே விளையாட வரல, நான் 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 ஜெயிக்கிறதுக்கு தான் விளையாட வந்தேன் அப்படின்ற மாதிரி கிளியராக சொல்கிறாப்புல. இந்த ரயனுக்கு வந்து அது புரியவே இல்லை. ஏன் தான் இன்னும் புரியாமல் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஏன் ஜெயிக்க வைக்கல, ஜாக்லின் ஏன் ஜெயிக்க வைக்கல அப்படின்ற மாதிரி கதறிட்டு இருக்காருங்க. இங்கே இங்கே என்ன விஷயம்னா முத்துக்குமரன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா நான் ஜெயிக்கணும், அதுக்கு வந்து எனக்கு இருக்க ஒரே ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா முத்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டே இல்லை. அவர் வந்து சொல்றாரு இப்போ தெரிஞ்சிச்சுரா இந்த வீட்டில் எல்லாம் யார் யாரெல்லாம் எவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தாங்க வந்தாங்க, அதுலேயும் மஞ்சரி மட்டும் தான் வந்தாங்க. இது ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, பழி வாங்குறதுக்கு தான் வந்தார். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே முத்துக்குமரன் விளையாட ஆரம்பிச்சிருந்தாரு ராணுவ வண்டியில் உட்காந்துருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்க மாட்டாரு. ஏன்னா ராணுவ வந்ததே முத்துக்குமரன் சைடு வந்ததே பார்த்தீங்கன்னா கடைசி சமயத்தில் விஷாலுக்கு தேவைப்படும் போது இங்கிருந்து அங்கே ஓடுறதுக்கு தான் ராணுவ வந்தாப்புல. முத்துக்குமரன் ஜெயிக்கிறதுக்கு இல்லை, ஜெயிக்க வைக்கிறதுக்கு இல்லை. இந்த கேமே மாத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணுவ தான். கடைசியில் வந்து விஷால் கூட போகணுமா இல்லை ஜாக்லின் கூட போகணுமா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது விஷால் கூட போயிட்டாரு. இதுல ஜாக்லின் கிட்டே என்ன பண்ணி சொல்லியிருக்காரு, நான் வரேன்னு சொல்லியிருக்காரு. விஷால்கிட்ட போயிட்டு மச்சான் நான் நீ நீ தானே ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கேம் ட்ரிபிள் கேம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு கேம் ஆடி இருக்காப்ல. ஆனால் அவரோட கேம்னு வச்சுக்கோங்களேன், அதுல எந்த தப்புமே சொல்ல முடியாது. ஏன்னா பிக் பாஸ் ரூல்ஸ் என்ன சொன்னார்னா யார் வேணா எப்போ வேணா அவங்க சப்போர்ட்டை மாத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஸோ அவர் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண போறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாட் இருக்கும்ல. இப்போ எனக்கு விஷால் ஜெயிக்கணும், எனக்கு வந்து ஜாக்லின் ஜாக்லின் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி தாட் இருக்கும்ல. ஸோ எல்லாருக்கும் வேற ஒரு தாட் இருக்கு. அதனால ராணுவ விளையாடிட்டார். ராணுவோட கேம் பிளே இங்க தப்பே யாருமே சொல்லல. அதே தான் முத்துக்குமரன் சொல்றாரு, ராணுவ விளையாடுனது அவனோட கேம், ஜாக்லின் விளையாடுனது ஜாக்லினோட கேம். அதே மாதிரி நான் விளையாடுனது என்னோட கேம், நான் ஜெயிக்கிறதுக்கு தான் நான் விளையாடினேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்றதுக்கோசம் இன்னொரு என்கிட்ட இருக்க ரெண்டு பேரும் அங்கே கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. அதுல மேட்டர் என்ன, இன்கேஸ் அவர் சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜாக்லின் ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிச்சா என்ன நடக்கும், கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது விஜய் சேதுபதி இந்த கேள்வி கேட்டிருப்பார்ல, முத்துக்குமரன் ஒன்று உங்களுக்கோசம் விளையாடிருக்கணும், அது என்ன ஜாக்லினுக்கோசம் நீங்க ஏன் விளையாடுறீங்க அப்படின்ற கேள்வி கம்பல்சரி வரும். இப்போ இந்த மாதிரி பண்ணதால பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி வராது. ஏன்னா அவர் ஜெயிக்கணுன்றதுக்கோசம் இந்த டீலை போடாது. அந்த டீல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் உன்னால ரெண்டு பேரும் கூட்டிட்டு போ, எவ்வளோ சீக்கிரம் நீ சீக்கிரமா விஷாலோட சீக்கிரமா வந்துட்டேன்னா ஓகே, உன்னால முடிஞ்சதுன்னா ஓகே, இன்கேஸ் அது முடியல அப்படின்ற பட்சத்தில் நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், உங்ககிட்ட பேலன்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்களா அந்த ரெண்டு பேர் என்கிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட இருக்க ரெண்டு பேர் வந்து நான் கூட்டிட்டு போய் மொத்தமாக சேர்த்துறேன் அப்படின்ற மாதிரி தான் டீல் போட்டது. இந்த டீலில் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஜாக்லினால முடியாத பட்சத்தில் ஜாக்லினால முடியாத பட்சத்தில் தான் டீல், முடியிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீல் வந்து உனக்கு தான் சாதகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னது. ஆனால் ஜாக்லினால என்ன ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கூட்டி போய் விட முடிஞ்சுது. ஸோ அவங்களும் ஓரளவுக்கு ஸ்பீடாக தான் போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கூட்டிட்டு போய் விட்டுட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி தான் போனாங்க. அந்த இடத்துல வந்து முத்துக்குமரன் என்ன சொல்றாரு, ஜாக்லின் அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த டீலை காப்பாற்றணும்னு நினைச்சிருந்தா அங்கே வந்து அந்த ரெண்டு பேரும் என்கிட்ட கொடுத்துருக்கணும். ஆனால் ஜாக்லினால முடியும்னு நம்பிட்டாங்க. ஸோ நாலு பேர் கூட்டிட்டு போக முடியும் நம்பினதுனால அந்த அப்படியே அவங்க டாஸ்க் வந்து கண்டினியூ பண்ணாங்க. அது அவங்களோட கேம் பிளே, அதை நான் குறையே சொல்லலை. இப்போ எனக்கு நான் ஆப்பர்ச்சுனிட்டி தானே பார்க்க முடியும். இப்போ என்கிட்ட ரெண்டு பேர் இருக்காங்கன்னு போது அவங்களால முடியாத பட்சத்தில் ரெண்டு பேர் இங்கே வந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ எனக்கு சொல்றது நாலு பேர் இங்கே போயிட்டாங்க அப்படின்னும் போது நான் இங்கேருந்து அங்கே ரெண்டு பேர் போனாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இங்கே ரெண்டு பேர் போகலாம், ஆனால் அவங்க போங்கன்னு நான் சொல்ல முடியாது. ராணவையும் மஞ்சரியும் இங்கேருந்து அவங்க ரெண்டு பேரும் போகலாம். ஜாக்லினுக்கோசம் அவங்க போகணும்னு நினச்சாதான் போகலாம். நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னால் ஜாக்லினுக்கு நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அது அங்கே சரிப்பட்டு வராது. ஆனால் ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, இதே முத்துக்குமரன் அந்த ஸ்டேஜில் இருந்தால் நான் அங்கே போக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அவர் என்ன சொல்றது, உன்னோட கேம் பிளேமா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்து விஷாலையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன், ஜாக்லினையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு டாஸ்க் விளாடுறீங்க, இதை நான் வந்து ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு எனக்கு ஐடியாவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் விளையாடி ஜெயிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா விளையாடி தான் ஜெயிச்சாங்க. அதில் ராணுவ எடுத்த டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா விஷால கேப்டன் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி முடிச்சாரு. ஆக்சுவலாக கிளவரான மூவ் தான் சொல்லணும். ஏன்னா விஜய் சேதுபதி கிட்ட மாட்டாம தப்பிச்சுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. இந்த இடத்துல கொஞ்சம் பிசிறு தட்டி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த கேள்வி வந்திருக்கும். ஏன்பா விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணாம ஏன்பா ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ண, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரிசம் இல்லையா? கேப்டன்சி டாஸ்க்ல மூணு பேர் விளாடுறீங்க, மூணு பேர்ல விஷாலும் இருக்கான் ஜாக்லின் இருக்கான் அப்படின்னும் போது இப்போ நீ வந்து நீயும் இருக்க, அதுல நீ வெளியில இருந்தா கூட பரவாயில்ல, நீ இருக்க, அதுல இருந்துகிட்டே நீ வின் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு அதை நீ வின் பண்ணாம எதுக்கு ஜாக்லின் வின் பண்ணணும்னு நினைச்சு அந்த கேள்வி வரும். இதை தான் அவர் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா இந்த ராணுவ பைப்புலைக்கு புரியவே இல்லை. ஏன் ஜாக்லினை ஜெயிக்க வைக்கல, ஏன் ஜாக்லினை ஜெயிக்க வைக்கல அப்படின்ற மாதிரி கதறிக்கிட்டே இருக்காரு. இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்ப தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. முத்துக்குமரன் கிளியரா சொல்றாரு, தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் நான் போட்ட ஸ்ட்ராட்டஜி வந்து தோக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எனக்கே தெரியும், ஓகேவா? அந்த ஒரு பர்சன்டேஜ் ஜாக்லினால முடியலன்னா கண்டிப்பா நான் எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இதுவே நான் வந்து இப்போ எந்த ஸ்ட்ராட்டஜியுமே போடாம இப்போ வந்து ஜாக் ஒன்று நான் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணணும், இல்லைனா சும்மா சும்மா உட்காந்து அந்த ஒரு பர்சன்டேஜ் வாய்ப்பு கூட இல்லைல்ல, அதனால தான் அந்த ஒரு பர்சன்டேஜ் வாய்ப்புக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இதை விட கிளவரா யாராலும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ராணுவ ரயன் தான் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் புரியாம அது எப்படி அந்த ஐடியா தப்பு அந்த ஐடியா தப்புன்னு புலம்பிக்கிட்டே இருந்தா அப்படி. எனிவேஸ் கேப்டன்சி டாஸ்க்ல நடந்தது இந்த மேட்டர் தான். இந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும் கிளியரா சொல்லணும்னா இது வந்து விஷாலுக்காக வைக்கப்பட்ட ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க்ல விஷால் ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சு கேப்டனா பார்த்தீங்கன்னா பதவி ஏத்துக்கிட்டாரு. ஓகேங்களா? இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைச்சேன் தனியா ஒரு வீடியோல. எனிவேஸ் இதுலேயே பேசலாம்னு சொல்லிட்டு தான் பேசுறேன். இப்போ மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் இது சௌந்தர்யாவுக்கும் ஒரு பிரச்சனை வருதுல தேர்ட் ப்ரோமோல, செகண்ட் ப்ரோமோல இருந்து ஆரம்பிச்சது, நாமினேஷன் ப்ராசஸ் சொன்னதுல இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. இந்த பிரச்சனை இப்போ தேர்ட் ப்ரோமோலயும் அதே தான். திருப்பி அந்த அழுகைகள் வரும் அப்படின்ற அப்படின்ற மாதிரி அப்படியே கெஸ் பண்ணேன். ஏன்னா இந்த விஷயத்தை பேசிட்டாங்களா சௌந்தர்யா, திருப்பி ஜாக்லின் போய் ஒரு ஒப்பாரி வைப்பாங்க, கூட சேர்ந்து மூணு பேர் பார்த்தீங்கன்னா அழாத ஜாக்லின் அழாத ஜாக்லின் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னும் எவ்வளவு நாள்டா, பதினோராவது வாரத்தில் இருக்கீங்கடா, இப்பயும் பார்த்தீங்கன்னா என்னை குத்திட்டா, முதல்ல குத்திட்டா, என் ஃப்ரெண்டுன்னு நினைச்ச ஃப்ரெண்டுன்னு நினைச்ச, இதுக்கப்புறம் ஃப்ரெண்டு இல்லம்மா, இங்க யாருமே ஃப்ரெண்டு இல்லை அப்படின்றத கிளியரா புரிஞ்சுக்கணும். ஜாக்லின் ஏன் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயம் ரயில் ஓட்டிட்டு இருக்காங்க. என்னன்னா ஜாக்லின்.